என் செல்ல குழந்தையே, இன்று இந்த ஏகாதசி விரத நாளில் ஆடி மாதத்தினுடைய கடைசி வியாழக்கிழமையில் என் பிள்ளை உன்னை சந்தித்து உனக்கு பேரதிர்ஷ்ட வரத்தினை கொடுப்பதற்காக மட்டுமல்லாமல் என் பிள்ளை இன்று செய்யக்கூடாத சில விஷயங்களையும் உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்ன செய்ய வேண்டும் என்பதனை தெரிந்து வைத்திருப்பவர்கள் சில நேரங்களில் நாம் என்ன செய்யக்கூடாது என்பதனை தெரிந்து வைத்திருப்பதில்லை. தன்னை அறியாமல் சில விஷயங்களை செய்து விடுகின்றோம். அதனால் சில நேரங்களில் சில முக்கியமான விரதங்களை கடைபிடிக்கும் பொழுது நீ விரதத்தையே கடைபிடிக்காவிட்டாலும் பரவாயில்லை, அன்றைய நாளில் இது போன்ற தவறுகளை ஒரு நாளும் நீ செய்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நமக்கு எடுத்துச் சொல்வதற்கு யாரும் இல்லை. நாம் என்ன செய்கின்றோம், நாம் எப்பொழுதும் போல அதனை செய்து கொண்டிருப்போம் என்று நினைக்காதே. உனக்கு எல்லா விஷயங்களையும் எடுத்துச் சொல்வதற்கு இந்த தாயானவள் நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் எப்பொழுதெல்லாம் நீ செய்ய வேண்டும், அதனால் உனக்கு என்ன கிடைக்கும், எதுவெல்லாம் கிடைக்காது என்பதனை அம்மா உனக்கு எப்பொழுதுமே வெளிப்படையாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை என்பதற்காக நடக்கவிருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நான் உன்னிடத்தில் ஒரு பொழுதும் மறைத்தது கிடையாது. இதுதான் நடக்கும் என்று அம்மா உன்னிடத்தில் வெளிப்படையாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் நான் இப்பொழுது உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது, நல்லது நடக்கப் போகிறது என்று சொல்லிவிட்டு சென்று விட்டேன் என்றால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏதும் வரும் பொழுது என் பிள்ளை மிகப்பெரிய ஏமாற்றத்தை நீ அடைந்து விடுவாய். அதனால்தான் அம்மா எப்பொழுதுமே உனக்கு உண்மையை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் நல்லது நடக்கும் என்று நான் சொன்னால் அது நிச்சயமாக நடக்கும். ஒருவேளை நான் சொல்லிவிட்ட பிறகு உனக்கு ஏதேனும் கஷ்டம் வந்தால் கூட அதற்கு பின்னால் வரக்கூடிய நன்மையை உணர்த்துவதற்காகத்தான் அது வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த வராகி உன்னை தேடி வந்து வெற்றி வாக்கினை தரும் பொழுது அதை நீ சரியாக பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையிலும் நீ இப்படித்தான் இருக்கிறாயா என்று சற்று யோசித்து பார்த்துவிட்டு அதில் ஏதேனும் தவறுகள் இருக்கும் பட்சத்தில் அதை நீ திருத்தி கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமுமே சிறப்பாக மாறும். உன் தாயானவள் உன்னை ஆறுதல் படுத்த வேண்டும் என்று அது நடக்கும் இது நடக்கும் என்று மிகைப்படுத்தி ஒரு நாளும் சொல்ல விரும்பியது கிடையாது. என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ, என்ன விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கின்றதோ அதை மட்டுமே அம்மா உனக்காக உன் முன்னால் வந்து எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை அவமானங்களும் உனக்கு தெய்வத்தினுடைய அருளால் நிச்சயமாக காணாமல் போக வேண்டும். அதற்குரிய கால நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு கூடி வந்து விட்டது. என் பிள்ளையே, பொதுவாக ஏகாதசி விரதத்தில் பெருமாளை வணங்கி அவரிடத்திலிருந்து உனக்கான ஆசிகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாளில் என் பிள்ளை நீ செய்யக்கூடாத சில விஷயங்களை இப்பொழுது அம்மா உனக்கு சொல்கின்றேன். அதை கவனமாக கேட்டு நீ பின்பற்ற வேண்டும். ஏகாதசி நாளில் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. துளசி இலைகள்தான் இன்று உனக்கு முக்கியமான ஒரு பொருள். உன்னுடைய பூஜையிலும் சரி, நீ குடிக்கின்ற தீர்த்தத்திலும் சரி, துளசி இலைகளைத்தான் பயன்படுத்த வேண்டும். ஆனால் என் பிள்ளை, இன்று ஏகாதசி எனும் பொழுது ஏகாதசிக்கு முந்தைய நாளிலே அதை நீ பறித்து வைத்து விட வேண்டும். அந்த நாளில் அதை பறிக்க உனக்கு எந்த பலன்களும் கிட்டாது. ஒருவேளை அம்மா நீ சொல்கின்ற இந்த விஷயத்தை நான் சற்று தாமதமாகத்தான் கேட்டேன், அதனால் நான் என்ன செய்வது என்று நீ யோசிப்பாயானால், என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் இது ஒரு முடிவு கிடையாது. உனக்கு அடுத்த ஏகாதசி திதி வரும் பொழுது இதை ஞாபகப்படுத்தி வைத்துக்கொண்டு இதன் பிறகு ஒரு காலமும் இந்த தவறை செய்யாமல் நீ இருக்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லாமும் தெரிந்துதான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எந்தெந்த விஷயம் எந்தெந்த நேரங்களில் ஒருவருக்கு தெரிய வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அது அந்த நேரத்தில் அவர்களின் செவிகளுக்கு நிச்சயமாக சென்று சேர்ந்துவிடும். அதுபோலத்தான் இந்த விஷயமும். என் பிள்ளை, இத்தனை காலமும் தெரியாமல் இருந்தாயோ, தெரிந்தே செய்தாயோ, என் பிள்ளை, இனி ஒரு நாளும் இந்த தவறை நீ உன் வாழ்க்கையில் செய்து விடாதே. துளசி இலைகளை முந்தைய நாளை பறித்து அதனை உன் பூஜை அறைக்கு கொண்டு வந்து விட வேண்டும். பறித்து வைத்ததை இன்று கொண்டு நீ பூஜை அறையில் வைக்கலாம். அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. என் பிள்ளையே, ஏகாதசி திதியில் வீட்டில் இறந்து போனவர்களுக்கு நினைவு நாள் வந்தால் அன்று திதி ஏதும் செய்யக்கூடாது. அவர்களுக்கு அந்த நாளில் எந்த ஒரு விஷயங்களும் நீ செய்யக்கூடாது. அதற்கு பதிலாக மறுநாள் வரக்கூடிய துவாதசி திதியில் அந்த நேரத்தில் அவர்களுக்கு திதி கொடுக்கலாம் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஏகாதசி நாளில் ஏகாதசி அன்று உண்ணாமல் விரதம் யார் இருக்கின்றார்களோ அவர்களை ஒருபொழுதும் கேலியும் கிண்டலும் செய்யக்கூடாது. கேலியும் கிண்டலும் என்பது நீ அவர்களை செய்யும் பொழுது அவர்களுக்கு பலனும் உனக்கு கர்மமும் வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள்.
எந்த நேரத்திலும் அவர்களை சொல்லக்கூடாது. ஒரு சிலர் என்ன சொல்வார்கள் தெரியுமா? அதிக அக்கறையோடு நடந்து கொள்வார்கள். எதற்காக உண்ணாமல் இருந்து உடம்பை கெடுத்துக் கொள்கின்றார்கள்? தெய்வம் இவர்களுக்கு எதை கொடுக்கின்றது? ஏன் இவர்கள் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் வேதனைப்படுவார்கள். என் பிள்ளையே, ஒருவர் நம்பிக்கை வைத்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதை ஒரு நாளும் நாம் தடுக்கக்கூடாது. அவர்களுக்கு இதனால் எந்த வகையிலும் உடல் நலன் பாதிப்பு மட்டும் வந்துவிடக்கூடாது என்பதில் கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் உண்ணாமல் விரதம் இருப்பது என்பது எல்லோராலும் சாத்தியமான விஷயம் கிடையாது. நம்பிக்கையோடும் உண்மையான உறுதியான மனநிலையோடும் செய்கின்றவர்களுக்குத்தான் அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஏகாதசி அன்று விரதம் இருப்பவர்கள் கோவிலில் கொடுக்கப்படக்கூடிய பிரசாதத்தை கூட வாங்கி சாப்பிடக்கூடாது. அதை கூட அவர்கள் அங்கு அருகில் இருப்ப முதியவர்களுக்கோ குழந்தைகளுக்கோ கொடுத்து விட வேண்டும். என் பிள்ளையே, ஏகாதசி அன்று உண்ணாமலும் உறங்காமலும் விரதம் இருந்தவர்கள் அடுத்த நாள் துவாதசி திதியில் பகலில் உறங்கிவிடக்கூடாது. நாம் தாம் நேற்று முழுவதும் உண்ணாமல் இருந்தோமே, உறங்காமல் விரதம் இருந்தோமே என்று சொல்லி அடுத்த நாள் துவாதசி திதியில் என் பிள்ளை நீ நன்றாக இழுத்து மூடிக்கொண்டு படுத்து விட்டாயானால் நீ இருந்த அந்த விரதத்திற்கே உனக்கு பலன்கள் கிடைக்காது. அடுத்த நாள் இருக்கின்ற சுறுசுறுப்பும் உன் மனதிற்குள் இருக்கின்ற தெளிவும், நான் விரதம் இருந்ததை கடினமாகவே நினைக்கவில்லை, தெய்வத்தின் மீது கொண்ட அன்பினால் செய்தேன், அதனால் இது என் மனதிற்கு சந்தோஷமாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு நீ செய்வாயானால் நிச்சயமாக மறுநாள் உனக்கு உறக்கமே வந்து விடாது. என் பிள்ளையே, ஏகாதசியில் விரதம் இருந்து துவாதசியில் அந்த விரதத்தை முடித்து தன் வாழ்க்கையில் தனக்கான அத்தனை நன்மைகளையும் தேடிக்கொள்ள துணிகின்ற பிள்ளை உனக்கானவை எல்லாம் உன்னை நிச்சயமாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நடக்குமோ நடக்காதோ என்கின்ற எண்ணத்தை எல்லாம் விடுத்துவிட்டு இது நமக்கு நிச்சயமாக நடந்தே தீரும் என்கின்ற எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை செய்வதற்கு நீ முயற்சிகளை செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த விஷயம் உன் வாழ்க்கையை நல்லபடியாக உயர்த்தி செல்லும். நல்லபடியாக நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை புரிந்து கொண்டு எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து உன்னை மீட்டெடுப்பதற்கான நாட்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, குறிப்பாக நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் மனதிற்குள் வைத்துக்கொள். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளையே, வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் உனக்கான நாட்களாக மாற வேண்டும் என்றால் இதுபோன்று கிடைக்கின்ற தெய்வத்திற்கு உகந்த நாட்களில் அவர்களுக்கு வேண்டியதை எல்லாம் செய்து அவர்களின் மனதில் நீங்காத இடத்தை நீ பிடித்து விட்டால் போதும். அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் என்ற ஒன்று அதிகமாக இருக்காது. இது நாள் வரையிலும் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகளும் சோதனைகளும் இனி உன் வாழ்க்கையில் இல்லாமல் உன்னை விட்டு விலகி ஓடும். நம்பிக்கைதான் இங்கு வாழ்க்கை. நம்பிக்கையோடு வாழ்கின்ற பிள்ளைகள் எல்லோருமே நிச்சயமாக சந்தோஷமாகத்தான் வாழ்வார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையின் மீது அன்பும் அக்கறையும் கொண்ட இந்த வராகி இன்று உனக்கு சொல்லி இருக்கின்ற இந்த செய்தியை கவனமாக நீ பின்பற்றி வா. நிச்சயமாக என் குழந்தைக்கு வெற்றி என்பது உறுதியாகிவிடும். என் பிள்ளையே எப்பொழுதுமே சுதந்திரத்தோடும் வாழ்க்கையில் தன்னுடைய மனதில் நினைக்கின்ற எண்ணங்களை தெளிவோடும் அடுத்தவர்களுக்கு எந்த கெடுதலையும் செய்யாமலும் நீ இருந்து பார். நிச்சயமாக இந்த சுதந்திரம் என்னவென்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். அடுத்தவர்களை காயப்படுத்தாமல் சந்தோஷமாக வாழ்கின்ற எந்த ஒரு வாழ்க்கையுமே மனநிறைவான விஷயங்கள்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.